நடிகர் தனுஷ் ரஜினிகாந்தின் மூத்த மகளான ஐஸ்வர்யாவும் கடந்த இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு காதல் திருமணம் செய்து கொண்டனர். இந்த ஜோடிக்கு யாத்ரா, லிங்கா என இரண்டு மகன்கள் உள்ளனர். தனுஷ் ஐஸ்வர்யா ஜோடி திருமணத்துக்கு பின்னும் சினிமாவில் கவனம் செலுத்தி வந்தனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நடிகர் தனுஷும் தானும் விவாகரத்து செய்து பிரிய முடிவெடுத்துள்ளதாக அறிவித்தார். பதினெட்டு ஆண்டு திருமண வாழ்க்கைக்கு பின்னர் இருவரும் விவாகரத்து முடிவுக்கு வந்ததை அறிந்து கோலிவுட்டே ஷோக் ஆனது. பின்னர் குடும்பத்தினர் நடத்திய பேச்சுவார்த்தையை அடுத்து இருவரும் விவாகரத்து முடிவை கைவிட்டனர். இருந்தாலும் பிரிந்து வாழ முடிவெடுத்து தனித்தனியாக வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் தனுஷ் ஐஸ்வர்யா மீண்டும் இணைய உள்ளதாக சர்ச்சைக்குரிய சினிமா விமர்சகரான பயில்வான் ரங்கநாதன் கூறியிருக்கிறார். இது குறித்து யூடியூப் சேனல் ஒன்றில் பேசியுள்ள அவர், ஆந்திராவில் உள்ள ஹோட்டலில் வைத்துதான் தனுஷும் ஐஸ்வர்யாவும் விவாகரத்து முடிவை எடுத்திருக்கிறார்கள். மகளின் இந்த எதிர்பாராத முடிவு ரஜினி மற்றும் அவரது மனைவி லதாவுக்கு பேரதிர்ச்சியாக இருந்தது. அவர்களை சேர்த்து வைக்க குடும்பத்தினர் தங்களுடைய மகன்களுக்காக மீண்டும் இணைய தனுஷும் ஐஸ்வர்யாவும் முடிவெடுத்துள்ளதாக சொல்கிறார்கள். விரைவில் இருவரும் இணைய வாய்ப்புள்ளது என பயில்வான் கூறியுள்ளார்.